இலங்கையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் யாழ் மாநகர சபை ஒரு திரிசங்கு நிலையை எதிர்கொண்டுள்ளது. இவ்வாறான ஒரு நிலையில் யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதில் இலங்கை தமிழரசுக் கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் சுமந்திரன் அணி டக்ளஸ் அணியில் ஒரு சிலருடன் கூட்டணி அமைக்க கலந்துரையாடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் யாழ் மாநகர சபை மட்டுமே குழப்பத்தில் உள்ளது. இவ்வாறு கூட்டணி அமைக்கப்பட்டால் டக்ளஸ் தேவானந்தா பிரதி மேயர் பதவியை கேட்கவும் வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக சித்தார்த்தன் அணியின் ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சியின் ஆசனம், டக்ளஸ் அணியின் 4 ஆசனங்களும் கிடைத்தால் தமிழரசு கட்சிக்கு மொத்தமாக 19 ஆசனங்கள் கிடைக்கப்பெறும். இந்த குழப்பங்களின் மத்தியில்தான் தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி தமது நிலைப்பாடு தொடர்பில் விளக்கமளித்துள்ளதோடு சில தமிழ் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். ஏனெனில் தமிழரசு கட்சி அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தாலும் தனி பெரும்பான்மையுடன் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலையில் தடுமாற்றம் அடைந்துள்ளது. அதாவது தனி மனித தீர்மானம் எடுக்கும் கட்சியாக இப்போது தமிழரசு கட்சி இல்லை. ஆனாலும் வடக்கு கிழக்கில் பெரும்பான்மையான சபைகளை கைப்பற்றி ஆட்சி அமைப்பதற்கு முதல் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறதே தவிர அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கு முடியாத நிலை. வடக்கு கிழக்கு மக்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மீண்டும் தமிழரசு கட்சியை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டதோடு மீண்டெழுவதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துள்ளனர் என்பதனை நினைவில் வைத்து தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பை தீர்வை பூர்த்தி செய்யும் அளவிற்கான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். இவ்வாறான நிலையில் தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பில் ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்ததாக தகவல் கசிந்திருந்தது. ஆனாலும் அந்த கருத்தை தமிழரசு கட்சியின் தலைவர் முற்றிலுமாக நிராகரித்துள்ளார். இவ்வாறான குழப்பங்களின் மத்தியில் இன்றைய தினம் அடுத்த கட்ட செயற்பாடுகளை ஆராய்வதற்காக அரசியல் குழு கூடி எந்தெந்த சபைகளில் எவ்வாறு செயல்படுவது, யார் யாரை முன்னிலைப்படுத்தி தவிசாளர் முதல்வரை தீர்மானிப்பது என்பது தொடர்பில் தமிழரசு கட்சி கலந்துரையாடவுள்ளது. இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் வெளியானதை அடுத்து டெலோ புளொட் கட்சிகளின் தலைவர்கள் கூட்டமைப்பின் பதில் பொதுச் செயலாளருடன் பேசியுள்ளார்கள். அதனை அடுத்து செல்வம் அடைக்கலநாதன் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட விருப்பம் தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட கட்சிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து செயற்பட முன்வர வேண்டும் எனவும் அவர் மீண்டும் அழைப்பு விடுத்திருந்தார். தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைக்க வேண்டுமானால் EPDP மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பவற்றுடன் கூட்டணி சேர வேண்டும் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் கூட்டு சேர வேண்டும்.
EPDPயுடன் கைகோர்க்க நினைத்தால் டக்ளஸ் தனக்கும் ஒரு பதவி வேண்டும் என கேட்பார். அவருக்கான பதவியை வழங்கினால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர்களை கூட்டமைப்பு எவ்வாறு சமாதானம் செய்யும் என்கின்ற ஒரு பிரச்சினை இருக்கிறது. அவ்வாறு இல்லையேல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் கூட்டணி அமைக்க வேண்டும். ஆனால் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் சுமந்திரனுக்கும் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமாருக்கும் இடையில் பல விடயங்களில் முரண்பாடு காணப்படுகின்றது. அதாவது தேர்தல் காலங்களில் தமிழரசு கட்சி சமஷ்டி, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை, ஒற்றையாட்சியை எதிர்க்கிறோம் என்ற கோரிக்கைகளை தமிழ் மக்களிடம் முன்வைத்து வாக்குகளை பெறுகிறார்கள். ஆனால் தேர்தலின் பின்னர் தமிழ் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்து தமது இருப்புகளையும் சுயலாப அரசியலையும் மேற்கொள்வதற்கான செயற்பாடுகளில் தமிழரசு கட்சி ஈடுபட்டு வருகிறது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததோடு உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சார மேடைகளிலும் கூட்டமைப்பை அதல பாதாளத்தில் வீழ்த்தியவர் சுமந்திரனே எனவும் பகிரங்கமாக சாடியிருந்தார். தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சி MA Sumanthiran பொதுச் செயலாளராக வந்த பின்புதான் நிராகரிக்கப்பட்டதாக கஜேந்திரகுமார் குற்றம் சுமத்தியுள்ளார். அடுத்தபடியாக நாடாளுமன்றத்தில் 19 தமிழ் உறுப்பினர்கள் உள்ள போதும் 10 உறுப்பினர்களை கொண்ட அறுதி பெரும்பான்மை ஒருவருக்கும் இல்லை. இதற்கு காரணம் தமிழரசு கட்சியை ஆட்சி செய்பவர்கள் தமிழ் தேசிய நீக்க அரசியலை கொண்டு செல்பவர்களாக இருப்பதே. இந்தியாவிடம் சமஷ்டியை வலியுறுத்தாமல் 13ஐ தான் வலியுறுத்தினார்கள். தமிழ் தேசத்தை பொறுத்தவரையில் இன்று இரு முக்கியமான விடயங்கள் உள்ளன. ஒன்று இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூறுதல், மற்றையது இன பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணுதலாகும். இவ்வாறான நிலையில் தான் தமிழ் அரசு கட்சி தவறான கொள்கையை, தவறான தலைமைத்துவத்தை மாற்றி சரியான பாதைக்கு வருவதாக இருந்தால் அந்த கட்சியை நிறுவிய தந்தை செல்வநாயகத்தின் கொள்கையின்படி நேர்மையாக பயணிக்க முன்வந்தால் அவர்களுடன் பேச்சு நடத்தி பொது இணக்கப்பாட்டுக்கு வந்து இணைந்து பயணிப்போம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது மாநகர சபையில் கூட்டமைப்பின் ஆட்சியை இறுதி செய்யும் மிக முக்கியமான இடத்தில் இரு கட்சிகளின் ஆசனங்கள் இருக்கின்றன. ஒன்று EPDP கட்சியின் 4 ஆசனங்கள், மற்றையது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் 4 ஆசனங்களாகும். அதனுடன் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றில் இருக்கும் தலா ஒரு ஆசனத்தில் ஏதாவது ஒரு ஆசனத்தையும் பெற்றுவிட்டால் கூட்டமைப்பு ஆட்சி அமைக்க முடியும். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியான சங்கு சின்னம் தமது 4 ஆசனங்களையும் கூட்டமைப்பிற்கு வழங்குவதற்கு ஏற்கனவே முடிவு செய்துவிட்டதாகவும் ஒரு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இது எவ்வாறு சாத்தியமானது என்று பார்ப்போமேயானால், EPDPயின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சந்திரகுமாரை சங்கு சின்னத்தினர் தம்முடன் இணைத்திருந்தார்கள். இவர் தற்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு பங்காளராக இணைந்துள்ளார்.
இவரே சங்கு வீட்டிற்குள் நுழைவதற்கான ஒரு திருப்பு முனையாக உள்ளார். இந்த திருப்பு முனைக்கும் காரணகர்த்தாவாக திரைமறைவில் சுமந்திரனே செயற்பட்டிருந்தார் எனவும் தகவல் கசிந்துள்ளது. அதாவது EPDPயை விட்டு பிரிந்து சுயாதீனமாக செயற்பட்ட சந்திரகுமாரை சங்கு சின்னத்திற்கு நுழைய விட்டவரே சுமந்திரன் தான் என கூறப்படுகிறது. கூட்டமைப்பிற்குள் சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரனுக்கு இடையில் மூண்டுள்ள பனிப்போரால் ஸ்ரீதரனின் கிளிநொச்சி வாக்குகளை உடைத்து அவரால் தனித்து ஆட்சி அமைக்க முடியாதவாறு அரசியல் காய் நகர்த்தல் ஒன்றை சுமந்திரன் திரைமறைவில் முன்னெடுத்திருந்தார். அவ்வாறு ஸ்ரீதரனை வீழ்த்துவதற்கான துருப்புச் சீட்டாக சந்திரகுமாரை இவர் பகடைக்காயாக பயன்படுத்தினார். எனவே திட்டமிட்டு சந்திரகுமாரை சங்கு சின்னத்திற்குள் நுழைத்து விட்டார். இப்போது அதன் மூலமாக அவருக்கு அரசியல் லாபமும் கிடைத்துள்ளது. இவ்வாறான சூழ்நிலைதான் ஸ்ரீகாந்தாவும் சிவாஜிலிங்கமும் சங்கை விட்டு வெளியேறி சைக்கிளில் பயணிக்க காரணமாக அமைந்தது. இவ்வாறான நிலையில்தான் சந்திரகுமாரை வைத்து சங்கை கையாள்வதற்கு சுமந்திரன் தயாராகிவிட்டார். ஆனாலும் இந்த கூட்டணி இறுதி செய்யப்படவில்லை என ஒருபுறம் கூறப்பட்டாலும் மறுபுறம் இறுதி செய்யப்பட்டு விட்டது எனவும் கருத்துக்கள் கசிந்துள்ளன. அந்த வகையில் தற்போது யாழ் மாநகர சபையின் முதல்வராக ஆர்னோல்டு தெரிவாகி இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனாலும் அது எந்த அளவிற்கு உண்மையானது என்பது இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியாகவில்லை. ஆனாலும் முதல்வர் யார் என்பது தொடர்பில் தமிழரசு கட்சி முடிவு செய்யும் அல்லது ஏனைய பங்காளி கட்சிகள் முடிவு செய்யுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.